நீ ஒரு நல்ல பதிலை சொல்லணும். கண்டிப்பா உன்னுடைய பதில் தான் நம்ம ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் சரி பண்ணும். அகல்யா, உங்ககிட்ட நான் நல்ல பதிலை எதிர்பார்க்குறேன். அது பாசிட்டிவாக இருக்கணும். நான் ஊர்லேருந்து வந்த உடனே நான் சொன்ன மாதிரியே நீ என் கூட வரணும். அப்போ நீ என் கூட வரும்போது இந்த சேலையை தான் கட்டிட்டு வரணும். அகல்யா, மானசாவை பத்திரமா பார்த்துக்கோ. அப்பா இல்லாமல் அவள் ஏங்க போறா. இதைப்படி நான் வரேன்.
என்னங்க தூக்கம் வரலையா என்ன?
ராஜி, இத்தனை நாளாக வேதனையிலையும் வருத்தத்திலையும் தூக்கம் வராமல் போச்சு. இன்னைக்கு சந்தோஷத்துல தூக்கம் வர மாட்டேங்குது. கதிர் ஊருக்கு போகும்போது அவன் முகத்தை கவனிச்சியா, எவ்வளவு சந்தோஷமா இருந்தான்னு?
ஆமாங்க, இந்த வேலை கிடைச்சதும் திரும்பவும் அவன் முகத்துல பழைய களை வந்துடுச்சு.
அது மட்டும் இல்லை ராஜி, அவனுக்கு ஒரு வேலை கிடைச்சி வெளியூர் போனது அகல்யா மனசுலயும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு எனக்கு தோணுது. பக்கத்துல இருந்துகிட்டு தினமும் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவன் திடீர்னு விலகி போயிட்டான்னா அவளுக்கும் அது ஒரு மாதிரியாத்தானே இருக்கும்.
இப்ப என்ன கதிர் அகல்யாவை தொந்தரவு பண்ணிட்டா இருந்தா?
நான் அந்த அர்த்தத்துல சொல்லலம்மா, அகல்யாவோட மனசுல என்ன தோணுங்கிறது தான் சொல்ல வந்தேன். எப்படியோம்மா, கதிரோட வாழ்க்கையில சீக்கிரமே ஒரு வெளிச்சம் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, அவன் வர்றதுக்குள்ள அகல்யா ஒரு தெளிவாயி கதிரோட சேர்ந்துட்டான்னா இந்த வீட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துரும். சிவாவும் ரம்யாவும் கூட ஒண்ணு சேர்ந்துருவாங்க.
எல்லாரும் மறுபடியும் ஒரே வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம்.
அந்த நாள் எப்போ வரும்னு இவ்வளோ நாளாக நான் காத்துக்கிட்டே இருந்தேன் ராஜி. ஆனால் இவ்வளோ நாளாக அது நடக்குமோ நடக்காதோன்னு ஒரு பயம் என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு தான் என் மனசுக்கு நிம்மதியாக இருக்கு.
அம்மா, அம்மா,
இவளுக்கும் சீக்கிரமே ஒரு விடிவு காலம் வந்துட்டா எவ்வளோ நல்லா இருக்கும்.
அம்மா எங்க இருக்க?
ம், கூப்பிட்றா, என்னன்னு போய் பாரு.
ரம்யா,
அப்பா வாங்கப்பா, வாங்க வாங்க.
என்னம்மா அது? எனக்கே ஆச்சரியமா இருக்கு. உனக்கு அயன் பண்ணவெல்லாம் தெரியுமா?
கிண்டல் பண்ணாதீங்கப்பா.
உண்மையதாம்மா சொல்றேன். நீ அயன் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்து எனக்கே ஆச்சரியமா இருக்கு, நம்ம பொண்ணாதுன்னு.
அப்பா போங்கப்பா. சரி, என்ன சாப்பிடுறீங்க? டீயா காஃபியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, உட்காரு உட்காருமா. நம்ம பெரிய மாப்பிள்ளை ஹைதராபாத் போகும்போது வந்து பார்த்துட்டு போகணும்னு நினச்சேன். அந்த நேரம் பார்த்து எனக்கு ஒரு வேலை வந்துருச்சு. அதான் சம்மந்தியை பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
பரவாயில்லப்பா, மாமா அப்படிலாம் ஒன்னும் தப்பா எடுத்துக்க மாட்டாரு.
அவர் தப்பா எடுத்துக்க மாட்டார்தாம்மா, இருந்தாலும் நாம சொல்ல வேண்டியதானே முறை.
ஹம், நான் சொன்னா கேட்க மாட்டீங்கல்ல? தாராளமா உங்க சம்மந்திய பார்த்து விளக்கம் கொடுங்க.
சரி, சம்மந்தி எங்கம்மா காணும்?
ஆ, அத்தையும் மாமாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க, ஈவினிங் தான் வருவாங்க.
கதிருக்கு வேலை கிடைச்சதும் கோயிலுக்கு வர்றதா ஏதாவது நேர்ந்துக்கிட்டாங்களா?
அதெல்லாம் தெரியாதுப்பா. காலையில போனாங்க, காஞ்சிபுரம் போயிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கதிருக்கு வேலை கிடைச்சது அவங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு மட்டும் இல்லப்பா, எனக்கும் தான் சந்தோஷமா இருக்கு. பிசினஸ் கைய விட்டு போனதுல இருந்து கதிரத்தா முகத்தை பார்க்கவே முடியாது, கவலையோட இருந்தாரு. ஹைதராபாத்ல வேலை கிடைச்சதும் கதிரத்தான் ஒரு வழியா சரியாயிட்டாரு.
அது ஆம்பளைங்களோட இயற்கையான குணம்மா. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு எதுக்காக சொல்லியிருக்காங்க? அப்படிப்பட்ட லட்சணத்தை இழந்துட்டா கதிர் மாதிரி இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் வருத்தப்படதாமா செய்வாங்க. நாம சரியான நேரத்தில் மாப்பிள்ளைக்கு பிஸ்னஸ் வச்சு கொடுக்கலன்னு வச்சுக்கேன், மாப்பிள்ளையோட மனநிலைமையும் நீ சொல்கிற மாதிரி தாம்மா இருந்திருக்கும்.
நீங்க சொல்றதும் சரிதான்ப்பா. ஆனா இவர் கதிரத்தா மாதிரி உள்ள வச்சு ஃபீல் பண்ற ஆள் கிடையாது. எனக்கு வேலை இல்ல வேலை இல்லைன்னு புலம்பி தவிச்சிருவாரு.
ஏன்பா நம்ம பணம் கொடுத்த விஷயம் அக்கா இன்னும் அவர்கிட்ட சொல்லிருக்க மாட்டாங்கல்ல?
சொல்லியிருந்தா சும்மா இருந்திருப்பாரா மாப்பிள்ளை? இன்னும் சொல்லலைன்னு தாம்மா நினைக்கிறேன். அதனால தான் மாப்பிள்ளை மறுபடியும் அகல்யா கிட்ட பணம் வேணும்னு கேட்டிருக்காரு.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, ஏதோ புது ஆட் வந்திருக்கான். அதை ஷூட் பண்ணுறதுக்கு கையில் போதுமான அளவுக்கு பணம் இல்லையா. அதனால அந்த ஃபைனான்சியர்கிட்டயே மேற்கொண்டு பணம் வாங்கி கொடுங்கன்னு மாப்பிள்ளை அகல்யா கிட்ட சொல்லியிருக்காரு போல. அதுக்கு மாப்பிள்ளை கிட்ட சரின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பணம் கேட்டுச்சுமா.
கொடுக்க போறீங்களாப்பா?
பின்ன ஒரு நல்ல கஸ்டமரை எந்த ஃபைனான்சியராவது விட்டுருவானா என்ன? நான் வச்சிருக்கிற பணமெல்லாம் யாருக்காகம்மா? உனக்காக தானம்மா. அந்த பணத்தை மாப்பிள்ளை கேட்கும்போது நான் எப்படிம்மா கொடுக்காம இருக்க முடியும்? அதுவும் இல்லாமல் மாப்பிள்ளை பிஸ்னஸ் ரொட்டேஷனுக்காக தானே கேட்குறாரு. அதனால அகல்யா கேட்குற பணத்தை கொடுத்துடலான் இருக்கேன். என்னம்மா? வாங்க மாப்பிள்ளை.
நான் தானே உங்களை வாங்கன்னு கூப்பிடணும், நீங்க என்ன கூப்பிடுறீங்க?
மாப்பிள்ளைக்கு எப்போதும் தமாஷு தான். சரி, நான் புறப்படுறேம்மா. வரேன் மாப்பிள்ளை.
ரம்யா, அகல்யாவுக்கு உங்க அப்பா எதுக்கு பணம் கொடுக்கணும்? எதையும் மறைக்க நினைக்காத ரம்யா. நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன்.
அது அது வந்து நீங்க ஏதோ ஆட் ஷூட் பண்ணணும்னு அக்கா கிட்ட பணம் கேட்டிருந்தீங்களா?
ஆமா,
அதுக்காக அக்கா அப்பா கிட்ட பணம்.
அவனை நான் ஃபைனான்சியர் கிட்ட தானே போய் பணம் வாங்கிட்டு சொன்னேன். அவ எதுக்காக உங்க அப்பா கிட்ட போய் பணம் கேட்டிருக்கா?
என்னங்க எங்க போறீங்க? இது பாருங்க, வேண்டாங்க.
ரம்யா, நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
என்னங்க கோவப்படாதீங்க பிளீஸ், சொன்னா கேளுங்க. என்னங்க கொஞ்சம் அமைதியா இருங்களேன்.
ரம்யா, வெறுப்பேத்தாத போயிடு சொல்லிட்டேன்.
என்னங்க பிளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க, கோவப்படாதீங்க, சொன்னா கேளுங்க. என்னங்க?
ஹலோ ஹலோ
ஹலோ, நான் ஜெயந்தி பேசுறேன்.
ஹலோ, யாரு?
நான் ஜெயந்தி பேசுறேன்.
ஆ சொல்லு ஜெயந்தி.
அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க.
அப்படியா, கங்க்ராட்ஸ். கண்டிப்பா நான் வரேன். ஜெயந்தி, நான் அப்புறம் பேசுறேன், லைன் சரியில்லை. என்ன லைன்? ஹலோ
அக்கா, நான் ரம்யா பேசுறேன். அவர் இப்போ அங்க.
ஹலோ ஹலோ,
ஹலோ ஹலோ, நான் தான் ரம்யா.
யார் பேசுறது? எனக்கு சரியா கேட்க மாட்டேங்குது.
அக்கா அக்கா, நான் ரம்யா பேசுறேன்.
என்ன போன், யாருன்னு ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. ஹலோ,
அக்கா
ச்சே, ஹலோ சிவா, வா சிவா.
அக்கா அக்கா.
என்ன சிவா, ஏதோ மூட் அவுட்டா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விஷயம்?
ஏன் அகல்யா அப்படி பண்ண? என் மாமனார்ட்ட இருந்து பணம் வேணும்னா நான் போய் கேட்டிருக்க மாட்டேன். எதுக்காக அவங்ககிட்ட கேட்கிறேன்? எந்த சூழ்நிலையிலும் யார் கையும் எதிர்பார்க்க கூடாது, என் சொந்த காலில் நிக்கணும், சுயமரியாதையோட இருக்கணும் தானே எங்க அப்பா இருந்தும் நானே இது வரைக்கும்.
இல்ல சிவா, நான்
பேசாத அகல்யா, பேசாத. என்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்தும் நீ போய் இந்த மாதிரி பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
சிவா என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு ஏதோ பேசாத.
எது நடந்திருந்தாலும் எனக்காக நீ போய் என் மாமனார்ட்ட பணம் கேட்டது தப்புதான்.
ஐயோ, நான் போய் அவர்கிட்ட பணம் கேட்கல, அவராதான் வந்து தரேன்னு சொன்னாரு.
என்ன சொல்ற?
ஆமா சிவா, உன் மாமனார் தான் என்கிட்ட வந்து மாப்பிள்ள தனியா பிசினஸ் பண்ணா என்னன்னு கேட்டாரு. நான் அவனுக்கு அப்படி ஒரு ஐடியா இல்லைன்னு சொன்னேன். நீ பேசி பாரு அகல்யான்னு சொன்னாரு. அவருக்கு தனியா பிசினஸ் பண்ற ஐடியா இருந்தா நானே மொத்த பணத்தையும் தரேன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம நான் தான் பணம் தரேன்னு அவருக்கு தெரிய வேண்டாம், தெரிஞ்சா வாங்க மாட்டாருன்னு சொன்னாரு. அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்லல.
வாட்? அப்ப என்னோட மொத்த பிசினஸ்க்கும் அவர் தான் பணம் கொடுத்தாரா?
அப்ப நீ நீ என்கிட்ட என்ன கேட்க வந்த?
அகல்யா, நான் இப்ப கேட்ட பணத்தை தான் நீ அவர்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தேன்னு நினைச்சேன். My God, இப்பதான் தெரியுது என்னோட டோட்டல் பிசினஸ்க்கு அவர் தான் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்காரா? ஏன் அகல்யா இவ்வளவு பெரிய உண்மை என்கிட்ட இருந்து மறைச்ச?
இல்ல சிவா, அது அது வந்து
வேண்டாம் அகல்யா, வேண்டாம். ஒரு பொய்ய மறைக்கிறதுக்காக மேல மேல பொய் சொல்லிட்டு இருக்காத, என்னால அதை ஜீரணிக்க முடியல. நீ போய் எப்படி அகல்யா இந்த மாதிரி பண்ண? என் மாமனார் முன்னாடி என்ன தலை குனிய வச்சுட்டியே, என் தன்மானத்தை அடகு வைக்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
சிவா ஒரு நிமிஷம் நான் பேசுறேன், அதுக்கப்புறம் கோவம் எல்லாத்தையும் கொட்டிடு. இதுக்காக நீ இவ்வளவு கோவப்படுறது தேவையில்லைன்னு எனக்கு தோணுது. இவ்வளவு நாள் நீ வாங்கின பணத்துக்கு வட்டி கட்டிட்டு தானே இருக்க. உன் மாமனார் அந்த வட்டியை வாங்காம இருந்தா நீ உன் தன்மானத்தை இழந்துட்டேன்னு சொல்றியா? அதுக்கு அர்த்தம் இருக்கு. உன்னை பொறுத்த வரைக்கும் உன் மாமனார் ஒரு பைனான்சியர் நினைச்சுக்கே. வேற யார்கிட்டயும் பணம் வாங்குறதுக்கு பதிலா அவர்கிட்ட வாங்கியிருக்க, அவ்வளவுதான்.
ஆஹா, என்ன அகல்யா ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறதா மனசுக்குள்ள நினைப்பா? ஆமா, எதுக்காக நீ கதிர் கூட இன்னும் சேர்ந்து வாழாம இருக்க? அவன் இவ்வளவு தூரம் இறங்கி வரும்போது அவன் மனசை உடச்சு அனுப்பிச்சிட்டு இருக்கே, எதுக்காக? உன்னோட தன்மான உணர்வால தானே? முன்னாடி அவன் உன்னை கேவலமா பேசிட்டான், உன்னை பத்தி தப்பா நினைச்சிட்டான் அப்படிங்கறதுனால தானே அவனை கோச்சிக்கிற, திட்டி அனுப்புற. கட்டின புருஷன் கிட்ட நீ மட்டும் உன் தன்மானத்தை எதிர்பார்க்கலாம். ஆனா நான் நான் என் தன்மானத்தை அடகு வச்சிருக்கிற இடம் என் மாமனார் வீடு. தாலி கட்டின புருஷன் கிட்டே நீ உன் தனித்துவத்தை எதிர்பார்க்கும் போது என் மாமனார் கிட்ட நான் எதிர்பார்க்கறதுல என்ன தப்பு? என்ன அவர்கிட்ட கையேந்த வச்சுட்டியே.
ஐயோ சிவா,
வேண்டாம் அகல்யா, வேண்டாம், எதுவும் பேசாத. என்னை பத்தி நல்லா தெரிஞ்ச ஃப்ரெண்டு நீ நீ இந்த மாதிரி பண்ணதுதான் என்னால ஜீரணிக்க முடியல. எனக்கு நல்லது பண்றதா நினைச்சு இவ்வளவு பெரிய அவமானத்துல என்ன தள்ளிட்டே அகல்யா. இதுல இருந்து எப்படி வெளில வர போறேன்னு எனக்கு தெரியல.
சிவா, சிவா, சிவா பிளீஸ்.
நான் போறேன் அகல்யா.
கடவுளே, நீ ஏதோ ஒரு வேகத்துல பேசிட்டு போற, ஆனா கண்டிப்பா என்கிட்ட வந்து சாரி கேட்ப, எனக்கு தெரியும்.
என்ன சீனு மறுபடியும் மறுபடியும் சொதப்புற? தபார், நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது. இந்த மாசம் டேர்ன் ஓவர் ஒரு லட்சம் ரூபாய் என் கைக்கு வரணும். ஆமா, வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க.
நான் ஒன்னும் இங்க உட்காரத்துக்காக வரல. சாவி எடுத்துக்கங்க.
என்ன சாவி இது? எதுக்காக என்கிட்ட கொடுக்குறீங்க?
ஏன் உங்க ஆபீஸ் சாவி. தயவு செஞ்சு இனிமே இப்படி என் தன்மானத்தை சீண்டி பாக்குறத நிறுத்திருங்க.
என் சுயமரியாதையை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் மாமா. இத்தனை நாள் நான் உங்க காசுல தான் பிசினஸ் பண்ண நினைக்கும் போது எனக்கு என் மேலே கோவம் கோவமா வருது. இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு தான் ஆபீஸை க்ளோஸ் பண்ணி சாவி கொண்டு தந்துட்டேன். நான் வரேன்.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம். ஆபீஸ் சாவி எங்க வச்சுட்டு போனா என்ன அர்த்தம்?
புரியல? இனிமேலும் மாமனார் தயவுல வாழ விரும்பலன்னு அர்த்தம்.
மாமனார் தயவுல வாழ்றேன்னு நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டா நான் என்ன பண்றது மாப்பிள்ள? முதல்ல இந்த சாவியை பிடிங்க. இந்தாங்க, இந்த சாவிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது உங்க உழைப்பு மாப்பிள்ள. நீங்க கஷ்டப்பட்டு ஒரு கம்பெனியை உருவாக்கி வச்சிருக்கீங்க. அதை பிடுங்கிட்டு போற அளவுக்கு நான் மோசமானவனும் இல்லை. மற்றவங்க தன்மானத்தை விலை பேசுற அளவுக்கு நான் கேவலமானவனும் இல்லை
ஆனா பண்ற விஷயம் எல்லாம் கேவலமா இருக்கும், அப்படிதானே?
மாப்பிள்ள.
பின்ன என்னங்க?